வணக்கம் என் அன்பின் இனிய தமிழ் மக்களை, இனிய மாலை வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது யோகாவை தான் பார்க்க போகிறோம். ஐயோ யோகாவா அப்படின்னு சொல்லி தலை தட்டிக்க ஓட வேணாம், அதை பற்றி நம்ம பார்க்க போகிறதில்ல. இப்போ அதை பற்றி நிறையா பேர் பார்த்தீங்கன்னாக்கும் வாசி யோகா, கிரியா யோகா அப்படின்னு சொல்லிட்டு பலதரமான யோகாக்களை பற்றி சொல்கிறாங்க. கண்டிப்பாக சொல்கிறவளுக்கு அந்த யோகாவை பற்றி தெரிஞ்சிருக்குமா அப்படின்னாக்க இல்லை. டெய்லி அவளுக்கு ஏதாச்சும் ஒரு விஷயத்தை பற்றி சொல்லணும், வைக்கணும், ஒரு வருமானத்துக்காண்டி சொல்லக்கூடிய விஷயந்தான். அவங்க நாற்பத்தெட்டு நாளாக அந்த யோகாவை கற்றுக்க முடியும். அதனால பார்த்தீங்கன்னா பிரபஞ்சத்திலிருந்து உங்களுக்கு மிகப்பெரிய சக்தி கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. அதே நேரத்தில் அவங்க அதை கற்றுருந்தாங்க அப்படின்னாக்கும் எதுக்கு டெய்லி யூடியூப்பில் டெய்லி உன்னை போட்டு அஞ்சுக்கு பத்துக்கு அவங்க சம்பாதிக்கணும்னா அவங்களால சொல்லத்தான் முடியும். ஆன்லைனில் பல விஷயங்களை புரட்டி பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு, இல்லைன்னா சித்தர்கள் எழுதின வாக்கியங்களை படித்து பார்த்துட்டு நமக்கு அந்த இதை சொல்லித்தராங்க, அவ்வளோதான். அவளுக்கு அதை பற்றி தெரியுமா அப்படின்னா அந்தளவுக்கு தெரியறதுக்கு சான்ஸ் இல்லை. டெய்லி பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கிறவங்களுக்கு எப்படி இதை கற்றுக்க முடியும், வைக்க முடியும்னா கற்றுக்கவும் முடியாது. இதே நேரத்தில் நம்மளை குழப்புறதுல அவங்க தயாராக இருக்கிறாங்க. இது எல்லாம் குழம்பி போகிறதில்ல. சில பேர் அதை பார்த்துட்டு கடந்து போகிறவங்க இருக்கா, சில பேர் கமாண்ட் மாத்திரம் போட்டுட்டு பயங்கரம் உணர்ச்சி பூர்வமாக குருவே உங்கள் காலடி சரணம் அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போகிறவங்களும் இருக்கா. சில பேர் ஒரு சில பேர் பார்த்தி அப்படின்னாக்கும் இதெல்லாம் அப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோ நம்மளும் பண்ணி பார்த்தலாம் அப்படின்ட்டு ஒரு பத்து நாள் பண்ணுறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா பண்ண முடியாத சூழ்நிலை அவனை மறுபடியும் இன்னொரு யோகா பற்றி ஒரு பத்து நாள் பண்ணுறது, அப்படி பத்து இப்படி பத்துன்னு சொல்லிட்டு அவங்க வாழ்க்கையே தொலைச்சிறாங்க. இதில் பல பேரை சொல்லலாம். உங்களுக்கு யோகாவாக இருக்கட்டும், வாழ்க்கையில் எந்த ஒரு சக்தியாக இருக்கட்டும், அது வந்து பிரபஞ்சம் கொடுக்கணும்னு முடிவு எடுத்துட்டு அவங்களுக்கு எந்த வீசில் வேணுமாலும் கொடுக்கும், எப்போ வேணுமாலும் கொடுக்கும். அதை தேடி நீங்கள் தான் போகணுங்கிறத எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி யோகாலாம் சொல்கிறாங்க, வாசி யோகா சித்தர்கள்லாம் கற்றுருக்காங்க, வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கிரிய யோகா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கும் நம்ம போகர் உங்களுக்கு தெரியும், மிகப்பெரிய சித்தர், முனிவர், எல்லாம் உரியவர். அவர் பார்த்தீங்கன்னாக்கா அந்த இதை கற்றுருக்காரு அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பாபா, நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு பிடிச்சது பாபா. இமயமலையில் இருக்கார் பார்த்தீங்களா, அப்படியே ஒளி வட்டத்தோட ஆயிரம் வருஷத்துக்கு மேலே வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு. இன்னும் அந்த குகையில் தான் இருக்கிறாரு, மலை பகுதியெல்லாம் இருக்கிறாங்கிறான். அவரெல்லாம் கற்றுக்கிட்ட அந்த கிரிய யோகா அப்படிங்கிறாங்க. இப்போ நீங்கள் திருவண்ணாமலை இந்த மாதிரி இடங்களுக்கு போனாங்கன்னா கிரிய யோகா வந்து உங்களுக்கு ஃப்ரீயாகவே சொல்லித் தருவாங்க. ஆனால் சொல்லித்தரவங்களும் பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல்லாக சொல்லித் தருவாங்களாம் கிடையாது. ஒரு ஒரு நிமிஷம் கிளாஸ் மாதிரி எப்படி கையை வைக்கணும், எப்படி மூச்சை விடணும், எப்படி ஓம் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு அவங்க வேலையை முடிச்சுட்டு போய்கிட்டே இருப்பாங்க. இது நம்ம இதில் என்ன கற்றுக்க முடியும்னா கற்றுக்க முடியாது, ஒன்றும் கற்றுக்க முடியாது. ஆமாம், அது மாதிரி பார்த்தீங்கன்னா காலை நேரத்தில் எந்திரிக்கணும், சோமூர்த்த டயத்தில் எந்திரிச்சு அதெல்லாம் பண்ணி அப்படின்னாக்கா உங்களுக்கு இயற்கையிலே பவர் கிடைக்கும் வைக்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது எல்லாருமேனாலே முடியுமா வைக்க முடியுமானா எல்லா நாளையும் முடியாது. ஒரு சிலருக்கு வந்து இயற்கையாகவே அந்த எந்திரிக்கக்கூடிய சக்தி இருக்குது. வைக்கும்போது கண்டிப்பாக அவளுக்கு வந்து ஒரு நாள் காலம் வந்து கை கூடும், எல்லாரும் கை கூடாது. இது நம்ம கடந்து போகிறது நல்லது. சில பேர் வந்து பைத்தியம் முடிச்ச மாதிரியே தலையில் சுமந்துக்கிட்டு வச்சுக்கிட்டு வாழ்க்கை நல்லா போயிட்டு இருக்கும், நல்லா குடும்பம் குட்டி பொண்டாட்டி புள்ளன்னு இருக்கும். இதை பார்த்து வச்சுக்கிட்டு சரி ஒரு வித்தியாசமாக இருக்குது வைக்கிது ட்ரை பண்ணுமே அப்படின்ட்டு நிறையா பேரை ட்ரை பண்ணி வச்சு கடைசி பார்த்தா ஓரம் கட்டுற மாதிரி தான் இருக்கும் லைஃப்பை விட்டு. அப்படிலாம் வேணாமல் இருக்கிற லைஃப்பை சந்தோஷமாக என்ஜாய் பண்ணி வாழுங்க. அதை விட யோகா எதுவுமே கிடையாது. எல்லாம் அனுபவத்துலேருந்து தான் சொல்கிறேன். இன்றைக்கி நம்ம திருவண்ணாமலை போகிறோம் அப்படின்னா பல பேர் பார்த்தி அப்படின்னாக்கா திருவண்ணாமலையில் வாழ்க்கையை தொலைச்சவங்க தான். என்ன காரணம், இந்த மாதிரி ஆள்கள்கிட்ட இருந்து மாட்டிக்கிட்டு வச்சுக்கிட்டு சாமியார் சொல்கிறாரு, சோசியல் சொல்கிறாரு, திருவண்ணாமலை போ, வையி, அதை அதை சுற்று இதை சுற்று, அங்கே போ இங்கே போ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தி அப்படின்னாக்கா வாழ்க்கையில் வந்து அங்கே ஒரு தடவை போயிட்டு அப்படின்னாக்கா அடிக்கடி போக வேண்டியது இருக்கும், வைக்க வேண்டியது இருக்கும். கடைசி ஒரு குறிப்பிட்ட சூழ்நிலைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே காவி வெடியோ ப பச்சை வேட்டியோ மஞ்சள் வேட்டியோ கட்டுற சூழ்நிலைக்கு தான் வரும். அப்புறம் என்ன பண்ணும், குடும்பம் என்ன, நம்ம ஹஸ்பண்டு நல்லா இருந்தார், வச்சார், சம்பாரிச்சார், வேலைக்கு போனார், டெய்லி வே வே வேலைக்கோ டெய்லி பிஸ்னஸ் பண்ணாதே உங்களுக்கு வருமானம் வரும். அது மெத்தடை உங்களால் புரிஞ்சிக்க முடியும். ஆனால் அதை விட்டு நீங்கள் விலகி வந்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு தோல்வி தான் ஏற்படும். அதுக்கு கேரம் கேட்டால் நேரங்காலம் சூழ்நிலைன்னு சொல்கிறதுக்கு காரணமே கிடையாது. நீங்கள் அதை விட்டுட்டு விலகிட்டீங்க அப்படிங்கிற ஒரே காரணம் தான் அந்த மாதிரி போகிறது வைக்கிறது. கோயில் குளம் போகிறதுக்குன்னு ஒரு காலம் இருக்குது இல்லைங்கள. ஐம்பத்தஞ்சு அறுபது வயசுக்கு மேலே இருக்குது, ஒரு ஐம்பது வயசுக்கு மேலே இருக்கிற பாவத்தெல்லாம் பண்ணிட்டு வச்சுட்டு பிள்ளைகளெல்லாம் பெருசானதுக்கு அப்புறம் அதில் ஒரு ஆளாக்கி ஒரு நிலைமைக்கு கொண்டு வந்துட்டு இப்போ நீங்கள் பொண்டாட்டி பிள்ளை இல்லை நீங்களே தனியாக போயிட்டு வந்துக்கிட்டு பொண்டாட்டி நல்லபடியாக பார்த்துக்கிட்டு வச்சுக்கிட்டு இருக்கலாம் வைக்கலாம். ஆனால் அதே நேரத்தில் இளமையில் வந்து ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இந்த மாதிரி சில பேர் பார்த்தி அப்படின்னாக்கா வித்தியாசமாக யோசிக்கிறவங்க இருக்காங்க. அவளுக்கு தான் இந்த வீடியோவை போடுறேன், அவ்வளோதான். சில பேர் பார்த்தி அப்படின்னாக்கா கீழே கமாண்டை பார்த்தி அப்படின்னாக்கா காமெடியாக இருக்கும். வயசு மூத்தவரை சின்னவரான்லாம் தெரியாத வைக்காது. அவர் சொல்லிக் கொடுக்குற ஒரு சொன்னதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே குருவே ஒரு காலடி சரணம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அதை கடந்து டக்குன்னு போயிடுவாங்க. ஒரு காமெடி அந்த மாதிரி எழுதிட்டு வச்சுட்டு அப்படியே ஒரு ஒரு உக்கிரமாக இன்னும் ரொம்ப ப சேவையோட பக்தியோடு இருக்கிற மாதிரி நபர்கள். அந்த நபர்கள்லாம் பார்த்தி அப்படின்னா எப்படிப்பட்ட நபர்கள் அப்படின்னு நேராக போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஆன்மீகத்துக்கு அதுக்கும் சம்மந்தமே கிடையாது. சும்மா கமாண்டில் எதையாச்சும் ஒன்று போட்டோம் அப்படின்னா நம்ம கமாண்டுக்கு பத்து பேர் ரிப்ளை பண்ணுவேன், லைக் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரே நோக்கத்துக்காக தான் இதை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. மற்றபடி டெய்லி இந்த மாதிரி யோகா சொல்லிக் கொடுக்குறதெல்லாம் பார்த்தி அப்படின்னாக்கா அதுக்குன்னு தனியாக ஒரு ட்ரெஸ் அமைப்பு இருக்கும். உத்தராட்சி அந்த நேரத்தில் மொத்தம் ருத்ராட்சியை போட்டுக்க முடியுது. எப்பயும் போல் தாடி இடி வச்சிருப்பாங்க பயங்கரமாக. இப்போ அதுதான் காவி உடைய போட்டுக்கிட்டு வச்சுக்கிட்டு அப்படியே மூச்சு இழுத்து விடுறது வைக்கிறது, கண்ணை அப்படி காட்டுறது இப்படி காட்டுறது, அதுக்கேற்ற மாதிரி மாடலேஷனாக பேசுகிற வைக்கணும். இதெல்லாம் ஸ்கிரிப்ட் மாதிரி எழுதி கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி பேசுங்க அந்த மாதிரி பேசுங்கன்னா அதை ஸ்கிரிப்ட் எடுத்து அதை பேசுவார். டெய்லி அவர் வந்து ஒரு யோகா பற்றி சொல்லத்தையும் செய்வார். டெய்லி ஒன்றும் பண்ண முடியாது. அவர் பண்ணியிருந்தார் அப்படின்னாக்கா இன்னும் எப்படியோ டாப்புக்கு போயிருக்கலாம். நாற்பத்தெட்டு நாள் தானே, அது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாதுல்ல. யுகம் காலமாகும், காலம் யுகமாகும். பிரபஞ்சம் நினைச்சா எதை வேணுமாலும் பண்ண முடியும் இந்த உலகத்தில். அவர் ஈஸியாக கற்றுக்கிட்டு அதை பிறருக்கு பயன் தர மாதிரி அவர் கற்றுக் கொடுக்கலாம். எதுக்கு தேவை, எதுக்கு தேவையா? நல்லா வந்துக்கிட்டு இருக்கு, நல்லா குடும்பத்தோடு வாழ்ந்துட்டு இருக்கேன், பொண்டாட்டி பிள்ளையோ சந்தோஷமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். அதை விட்டு விட்டு அந்த யோகா கற்றுக்கிட்டு இந்த யோகா கற்றுக்கிட்டு என்ன இப்போ குடும்பத்தை விட்டு வெளியில் போயிட்டு இப்போ பொண்டாட்டி விளக்கு மாத்திரத்தை அடித்து மாமனா மாமனா கிளம்புடா சாமியாரை மாறிட்டு அப்படின்னு சொல்கிறதுக்கா எதுக்கே தேவையில்லாமல் சொல்லி மாத்திரம் கொடுப்பான். வேணும்னா நீங்கள் கற்றுக்க வச்சுங்க, அவ்வளோதான். எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் பார்க்கறதுலே எங்களுக்கு ஒரு வருமானம் வந்துடுது, அவ்வளோதான். நீங்கள் கற்றுங்க கற்றுக்காம போங்க, தெரிஞ்சுக்க தெரிஞ்சுக்காம போங்க, எங்களுக்கு எதுவும் தேவையில்லை. இப்போ ராசி பலனும் அப்படி தான் பார்த்தி அப்படின்னாக்கா அதுக்கு ஏற்ற மாதிரி மாடுலேஷனில் வந்து அவளை செட் பண்ணி வச்சு அதுக்கான ட்ரெஸ்ஸை போட்டு வச்சு, ஏன்னா நிறையா எங்களுக்கு நண்பர்களும் இருக்காங்க, யூடியூப் நண்பர்கள் அந்த மாதிரி ராசி பலன் இந்த மாதிரிலாம் சொல்கிறவங்களாம் திருவண்ணாமலையை மீட் பண்ணி ஒரு ரெண்டு மூணு பேரை அவங்களுக்கு வருமானம் வந்துக்கிட்டு இருக்கு. அவங்க பார்த்தி அப்படின்னாக்கா யூடியூப்பை காட்டுவாங்க, என்னென்ன ஆள் வித்தியாசமாக இருக்கே பார்க்கறதுல சோப்ராங்கியமாக இருக்குல்ல, அதில் பயங்கரமாக சாமியாரமாக இருக்கேன். நாம தம்பி ஒரு ரெண்டு மூணு பேர் சேர்ந்து யூடியூப் நடத்துகிறோம். நாங்கள் டெய்லி ஒரு ஆள் இந்த ராசி பலனை பற்றி சொல்லுவோம். அப்போது எனக்கு இந்த மாதிரி ட்ரெஸ் கெட்டப்பு கெட்டப் போட்டு வச்சு நெத்தியில் பார்த்தீங்கன்னா பட்டையை போட்டு பார்த்தி அப்படின்னாக்கா அங்கே கழுத்தில் வந்து அந்த துண்டை போட்டு இடுப்பில் வந்து வேஷ்டியை கட்டி பயங்கரமாக ருத்ராட்சி கித்ராட்சி ஒரு அஞ்சாறு ருத்ராட்சை அந்த மாலை இந்த மாலையை போட்டு கம்பீரமாக உட்கார வச்சுட்டு உட்கார வச்சுட்டு பார்த்தீங்கன்னா டைட்டில் போட்டு வச்சு பேசினேன் அப்படின்னா அப்படியே கடவுளே இருந்தால் கூட நம்பணும் ராசி பலனை பார்த்தா. ஏன்னா அந்த அளவுக்கு தான் பேசுவோம் அப்பா கடை. ஆனால் உண்மையை சொல்ல போனால் அதுக்கு நமக்கு எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது. நாங்களே ராசி பலன் நம்புறதில்ல சொல்லிட்டு நாங்கள் பாட்டு இங்கே வேலையை பொழப்ப பார்க்க போயிடுவோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொன்னார். ஆனால் இன்றைக்கி நமக்கு பொழப்ப கெடுத்துட்டு அது அதான் உண்மை அப்படிங்கிற மாதிரி கிடக்கிற நிறையா பேர்களை பார்க்குறோம் வைக்கிறோம். அப்படி வா லைஃப்பை யாரும் தொலைச்சிடாதீங்க. இதெல்லாம் ஒரு என்டர்டைன்மெண்ட் தான். பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்கணும்னு இருந்துச்சுன்னா எப்படி வேணுமாலும் எதை வேணுமாலும் கொடுக்கும். அது மாதிரி உங்கள்கிட்ட பறிக்கணும்னு நினச்சா அது என்ன வேணுமாலும் பண்ணும். அதனால் வந்து காலத்தை வந்து எதிர்நோக்காதீங்க. அது கிடைக்கணும் இது கிடைக்கணும் அப்படி பண்ணணும் இப்படி பண்ணணும் கூடு விட்டு கூடு பாயணும் வைக்கணும், அதை அந்த புத்தகத்தை படிக்கணும் இந்த புத்தகத்தை படிக்கணும் அந்த புத்தகத்தை படிச்சுட்டான் அதை படிச்சுட்டான் இதை படிச்சுட்டான் அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு தடுமாற்றம் வேண்டியதில்லை. நார்மலாக இருங்க, சாதாரணமாக இருங்க. எப்பயும் போல் லைஃப்பை ஓட்டிக்கிட்டு குடும்பத்தை பார்த்துங்க வச்சுங்க. உங்களுக்கு காலம் வரும்போது கண்டிப்பாக அந்த ஆன்மீகத்தில் நீங்களே போயிருவீங்க, உங்களை அறியாமல் போயிருவீங்க. அது விட்டு இந்த வயசுலேயே பார்த்தி அப்படின்னா குடும்பத்தை இழந்து வச்சு நிறையா பேர் நான் திருவண்ணாமலையில் பார்த்துருக்கேன் வச்சிருக்கேன். பல பேர் சொல்கிற விஷயம் இதுதான். ஆமாம் தம்பி என்ன பண்ணுறது, விவரம் தெரியாத வயசில் ஆன்மீகம் அது இதுன்னு கற்றுக்கிட்டு வச்சுக்கிட்டு அதையும் கற்றுக்காமல் இதையும் கற்றுக்காமல் குடும்பத்தை விட்டு வந்துட்டேன். இன்றைக்கி பார்த்தி அப்படின்னா குடும்பத்தோட அருமை தெரியுது, என்ன பண்ணுறது, மறுபடியும் போக முடியாது, குடும்பத்தில் சேர்த்துக்க மாட்டாங்க அப்படிங்கிறதுக்காக. இன்னும் சில பேர் பார்த்தி அப்படின்னாக்கும் சோசியர் சொன்னார், நீ பார்த்தீங்கன்னா எதிர்காலத்தில் இருபத்தெட்டு முப்பது வயசில் நீ திருவண்ணாமலையில் வந்து மிகப்பெரிய ட்ரஸ்ட்டு வச்சு மிகப்பெரிய சாமியாராக இருப்ப, உனக்கு அந்த சக்தி பவர் கையிலே இருக்குது வைக்கிது, இப்போ இருந்தே ட்ரை பண்ணி அப்படின்னு சொன்னாலும் நாங்கள் என்ன பண்ணுறோம், திருவண்ணாமலைக்கு சின்ன பிள்ளையிலே வந்து இருந்து அதை ட்ரை பண்ணி வச்சு கடைசி பார்த்தா உருப்படாமல் வைக்காமல் இப்படி ஓடிக்கிட்டு வச்சுக்கிட்டு இருக்கு. ஆனால் என்னைக்காச்சும் ஒரு நாள் லைஃப் மாறும் அப்படின்ட்டு அவர் அதுக்கும் மூட நம்பிக்கையாக தான் இருந்துக்கிட்டு வச்சுக்கிட்டு சொல்லிக்கிட்டு அப்படியே லைஃப்பை ஓட்டிக்கிட்டு இருக்காரு. அந்த மாதிரி யாரும் வேணாம். நான் வந்து ரியலாக நேரடியாக பார்த்ததை தான் உங்களுக்கு சொல்கிறேன். அதனால் அந்த யோகா இந்த யோகா அப்படிங்கிறதுனால கற்றுங்க, தப்பு இல்லை. உங்களுக்கு வேணும் அப்படின்னாக்கா அதை தெரிஞ்சுக்கிறது வச்சுக்கிறது ஒரு ஆர்வம் தான், ஆர்வத்தில் தப்பே கிடையாது. அதை ட்ரை பண்ணி அப்படின்னாக்கா கண்டிப்பாக முடிச்சே ஆகணும். அதுக்காக நேரங்கள் செலவாகும், பல விஷயங்கள் இருக்குது வைக்கிது. ஐயோ நம்மளால் ரெண்டு நாள் தான் கற்றுக்க முடிஞ்சு அடுத்து கற்றுக்க முடியும்னு சொல்லிட்டு அதே ஒரு நோக்கத்தில் அதே ஒரு எண்ணத்தில் இருந்தீ அப்படின்னாக்கா ஒன்றுமே பண்ண முடியாது. நீங்கள் பண்ணக்கூடிய பிஸ்னஸ் மற்ற விஷயங்கள் ஒரு அந்யூன்யமாக குடும்பத்தில் இருக்கும்போது அதை விட்டு விலகுறது உங்களுக்கு தானாகவே தெரியும். கடைசி எல்லாம் விலகுனதுக்கப்புறம் பிஸ்னஸ் ஓடலை வைக்கலை எல்லாம் டல்லானதுக்கப்புறம் அது எல்லாம் நேரம் விதி அப்படின்னு சொல்கிறதுக்கு எந்த ஒரு காரணம் கிடையாது. நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணது வித்திய வித்தியாசமாக எதையும் பண்ணணும்னு நினைக்கிறது அப்படி தான் லைஃப்பில் வந்து லைஃப்பை மாற்றி விட்டுறது. அதனால் எப்போயுமே லைஃப் லைஃப்பாக பாருங்கள், லைஃப்போடு இருங்க, ஒய்ஃபோடு இருங்க, வாழ்க்கை என்ஜாய் பண்ணுங்கள். பிரபஞ்சம் உங்களை கரெக்டாக உங்களுக்கு எதை கொடுக்கணும்னு நினைக்குதோ அதை கண்டிப்பாக ஒரு நாள் கொடுக்கும். கண்டிப்பாக வெற்றி நமதே. அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கலாம் நண்பர்களே. தொடர்ந்து பயணிக்கலாம், நன்மையோடு நம்பிக்கையோடு இருப்போம், நன்மையோடு இருப்போம். நன்றி, வணக்கம்.